எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். நானூற்றி முப்பத்தி ஏழுக்கு நம்ம நானூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தொன்று, நானூற்றி எண்பத்தேழு, நானூற்றி முப்பத்தெட்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு இந்த மாதிரி நம்பர் தாங்க கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆயிருக்கும். இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் நாலு மூணு நாலு ஏழு வந்து சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்குங்க. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to A I Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கடைசியாகவும் நம்ம அதை கொடுத்துருந்தோம். ஜீரோ நாற்பத்தி மூணு மிஸ் பண்ணிட்டோம். நாலு மூணு அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். வாய்ஸ்லேயும் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இந்த மாதிரி இருக்க பேர்லாம் கொஞ்சம் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அதில் தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம். சரிங்களா? நானூற்றி முப்பத்தி ஏழுக்கு நானூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தி ஒன்று, நானூற்றி எண்பத்தி ஏழு பவரில் தான் போயிருக்கோம். நானூற்றி முப்பத்தி எட்டு, நானூற்றி முப்பது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இந்த மாதிரி தாங்க கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி கொடுத்துருக்கோம். டேட்டா பிசியும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா போர்டுமே பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் நாலு மூணு நாலு ஏழு கொடுத்துருக்கோம். த்ரீ டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். சரிங்களா? அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறாம் தேதி ஆகுதுங்க. ஒன்றாம் தேதி, மூணாம் தேதி, நாலாம் தேதி எல்லா நாளுமே வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ரெண்டு நாள் நம்ம வெளியில் இருக்குங்க. இருந்தாலும் நம்ம guessing எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு மீண்டும் சொல்கிறேங்க, நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். முதல்ல நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு ஜோடி எடுங்க. என்னைக்கு எடுக்கிறீங்களோ அன்னைக்கு உங்கள் கையில் வெற்றி இருக்குன்னு அர்த்தங்க. எடுக்காமையே நம்ம வந்து நம்ம கொடுப்போம், நம்ம எம்சி கெஸிங்லேயே பார்த்து பண்ணிக்கலாம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் எடுத்து வச்சுருந்து நம்ம கொடுக்குற வாய்ஸும் நம்ம கொடுக்குற நம்பரும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நீங்களே திருடி அடிச்சிருவீங்க. சரிங்களா? அதனால் அதை கொஞ்சம் பண்ணுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம எம்சி guessing மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கில் கொடுத்ததுங்க. மிஷின் நம்பர் இன்றைக்கி ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு மேலே தான் வந்தது, சரிங்களா? அதுக்கப்புறம் எடுத்து கொடுத்தது நானூற்றி ஐம்பத்தேழு நம்ம எடுத்து கொடுத்துருப்போம், சரிங்களா? கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன், நாலு மூணு நாலு ஏழு மார்க் பண்ணியிருக்கேன். விடுபட்ட நம்பர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எண்பத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தி ஒன்று இந்த மாதிரி நம்பர்லாம் மார்க் பண்ணியிருக்கோம். இதை தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இது தாங்க ஸ்க்ரீன்ஷாட்லேயும் இருக்குது. நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது புதுசாக இருக்க வேண்டியங்க. நம்ம அக்டோபர் மந்த் குரூப்பில் இருக்கவங்க, புதுசாக இருக்கவங்க பூரா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்கக்கூடிய நம்பர் எம்சி guessing வந்ததுக்கப்புறமும் இருந்தால் அதில் தான் வின்னிங் வரும். அதை தான் எடுத்து பயன்படுத்தணுன்றதை சொல்கிறோம். அதை கொஞ்சம் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், புதுசாக இருக்கவங்களுக்கு புரிஞ்சிடும், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே மூணு ரோ தான் இருக்குது. மூணு ரோ கூட இல்லைங்க, ரெண்டரை ரோ தான் இருக்குது. ஒரு ரோக்கு ஏழு நம்பர், ஆறு டு ஏழு நம்பர் தான் இருக்கும். இருபது நம்பருக்குள்ளே தாங்க இருக்குது, சரிங்களா? இந்த இருபது நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரோலையுமே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து ரிப்பீட்டட் நம்பர் நம்ம சொல்கிறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஈஸியாகவே எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாய்ஸுமே போட்டிருக்கோம், நாலு மூணு அப்படின்றத நம்ம வாய்ஸ் போட்டிருக்கோம், சரிங்களா? அதனால் அதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. கொஞ்சம் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக இருக்கவங்களுக்கு தெரியாது. நம்ம குரூப்பில் ரொம்ப நாளாக பயணிக்கிறவங்களுக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தெரியும் எப்படி எடுத்து பயன்படுத்தணும், எந்த மாதிரி யூஸ் பண்ணணுன்றத ஒரு விஷயம் அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அவங்களுக்கு தெரியும். புதுசாக வந்தவங்களுக்கு சுத்தமாகவே தெரியாதுங்க. தெரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் பொறுமையாக இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணுறது எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணும், மோட்டிவேட் பண்ணும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா guessing எடுத்து கொடுப்போம். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி எடுத்துங்க. மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் ஐந்தாம் தேதி நாலாம் ஐந்தாம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். அக்டோபர் மந்த் குரூப் நேற்று தாங்க ஓப்பன் பண்ணியிருக்கோம். சரி, இன்றைக்கி ரெண்டாவது நாள், சரிங்களா? பத்தாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு த்ரீ டி வின்னிங் வரும். எல்லாரும் அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, பத்தாம் தேதிக்குள்ளே மீண்டும் ஒரு த்ரீ டி வின்னிங் வரும். எல்லாரும் அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், நானூற்றி முப்பத்தேழுக்கு நானூற்றி ஐம்பத்தேழு, நானூற்றி எண்பத்தேழு, நானூற்றி முப்பத்தெட்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் நாலு மூணு நாலு ஏழு கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.